ரெண்டாயிரம் ரியல் கிடைக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஈரோ ரெண்டாயிரத்தி முப்பது நாற்பது இந்த மாதிரி கிடைக்கும் பேங்க் ரேட்டை பொறுத்து. ஓகேங்களா? இதை மாற்றி கொண்டு வந்து கொடுத்தா மேடம்
நண்பா ஏர்போர்ட்டு கிளம்பியாச்சு. மேடம் பணம்லாம் மாற்றிட்டு எல்லாம் பண்ணிட்டு மேடத்தோட இவ்வளோ நேரம் பேசிட்டு அப்படியே ஃப்ரீயாக வந்தேன்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா. எப்படி போயிட்டுருக்கு உங்கள் வேலை எல்லாம்? நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையிலே கிளம்பி இவ்வளோதுக்கும் அஞ்சு மணிக்கா சாரி நாலே முக்கால் அஞ்சு மணிக்கு தான் படுத்தேன். ஏன்னா டெய்லி அப்படி படுத்து படுத்து எனக்கு அதே டைப் தான் நம்ம தூக்கம் வருது. காலைல ஏழரை மணிக்கு தம்பி யார் ஹாலிது எழுப்பிட்டு வந்து ஸ்கூலுக்கு கொண்டு வந்து வெயிட்டிங்லேயே நிற்கிறேன். ஒம்பது மணிக்கு வந்துடுவேன்ட்டு ஒரு எட்டே முக்காலுக்கு சாரி ஏழே முக்கால் எட்டு மணிக்குட்ட கொண்டு வந்து வீ இங்கே ஸ்கூலில் இறக்கி விட்டேன். ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன் இருக்காரு தலைவர். இன்றைக்கி ஒரு நாள் தான் பரீட்சை முடிஞ்சிச்சு. ஆனால் நாளைக்கு செலிப்ரேஷன் பண்ண போகிறேன். நாளைக்கு இதே மாதிரி என்னை கொண்டு வந்து இங்கே இறக்கி விடு, ரெட்சி மாலுக்கு போயிட்டு மதியானத்துக்கு மேலே வருவேன் அப்படி இப்படின்னு இருக்கான். நாளைக்கு இதே மாதிரி டியூட்டி இருக்குது காலைல. இப்போது நேற்று பார்த்த வீடியோவில் நீங்கள் நான் ஒரு பணத்தை கொஞ்சமாக காட்டியிருப்பேன். அப்போ என்ன செய்தி ஏது செய்தின்னு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து நான் உங்கள்கிட்ட வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே மேடம் ஃபோன் அடித்து பேசினாங்க நைட் ரெண்டு மணிக்கு மேலே. எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரியால் இருக்குது இதில். எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரியாலில் இதை கொண்டு போய் ஈரோ மாற்ற போகிறேன். அதாவது ரெண்டாயிரம் ரியால் கிடைக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஈரோ ரெண்டாயிரத்தி முப்பது நாற்பது இந்த மாதிரி கிடைக்கும் பேங்க் ரேட்டை பொறுத்து. ஓகேங்களா? இதை மாற்றி கொண்டு வந்து கொடுத்தா மேடம் இன்றைக்கி வெளியூருக்கு போகிறாங்க, சஃபருக்கு போகிறாங்க. எந்த ஊர் என்னன்னு தெரில. ஈரோ மாற்றினால அந்த சைடு யூரோப் கண்ட்ரி சைடு எதுவும் போகிறாங்களா என்னன்னு தெரில. மேடம் ஒண்டியும் போகிறாங்களா, மேடம் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறாங்களா, கஃபீல்லாம் போகல, மேடம் ஒண்டியும் போகிறாங்கன்னு தெரியுது. என்ன விஷயம் ஏதுன்னு தெரில. இந்த பணத்தை மாற்றிட்டு வந்து கையில் வச்சிக்க. காலையில் இப்போ வாட்ஸ்அப்பை ஆன் பண்ணும்போது பார்த்தேன் பேசி வச்சுருக்காங்க. மேலே கொண்டு வந்து தர வேணாம், நானே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாமல் போகிறாங்களா என்ன ஏதுன்னு தெரில எனக்கு சரியா. இன்றைக்கி அதை பணத்தை போய் மாற்றிட்டு பணத்தை மாற்றுறது எவ்வளோ வருது என்னங்கிறதையும் காட்டுறேன். பையனை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அல் அமூதி எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லிட்டு சவுதியில் இருக்குது, அங்கே தான் போய் மாற்றலான்ட்டு இருக்கேன். போவோமா வாங்க.
நண்பா இப்போ பணம் மாற்றுறதுக்கு அல் அமூதிக்கு பேங்க்கு வந்தேன். அதாவது இப்போ ஒம்பதாயிரம் ரியால் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒம்பதாயிரம் ரியாலை என்னால் மாற்ற முடியாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. என் இக்காமா செக் பண்ணோன்னா நிறைய நீ பணம் அனுப்பியிருக்க, நேத்தானே உங்கள்கிட்ட சொன்னேன் அந்த வீடியோவில், இன்றைக்கி பணம் உன்னால் மாற்றவே முடியாது, நீ நிறைய அனுப்பி ரெட் மார்க்கில் இருக்கு ஒன்றுது அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஓகே, இல்லை என்னடா செக் பண்ண வேறு பேருக்கு என்னோட இதை இது பண்ணிட்டேனா? இல்லை இல்லை உனக்காண்டி நீ மேடம் யாராவது தான் வந்து மாற்றணும், நீனா வந்த கரெக்டாக பாருங்க. இதுதான் அமூதி டவரு, இங்கே தான் ஃபஸ்ட்டு பணம் அனுப்புறது எல்லா வீட்டுக்கெலாம். அந்த இடத்துல இப்போ வந்து லாஸ்ட்டில் அனுப்ப முடியாமல் போயிடுச்சு, நம்மளால் மாற்ற முடியாமல் போயிடுச்சு, அனுப்ப முடியாமல் போயிடுச்சுங்கிறேன். பணத்தை இந்த கவரில் தான் கொண்டு வந்தேன், அவன் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த கவரில் கொடுத்துட்டான்.
ஓகேங்களா? மேடம் வந்தால் தான் முடியும், இல்லை கஃபில் வந்தால் தான் முடியும். உனக்கு இவ்வளோ பணம் மாற்றக்கூட முடியாது, நீ ஏற்கனவே பணமாக நிறையா அனுப்பியிருக்கனால இந்த மாதம் கவுண்டிங்கில் அது வராது அப்படின்ட்டான். அதோட ரிட்டன் வந்தாச்சு. எவ்வளோ தான் மல்லு கட்டி பார்த்தேன். இப்போ மேடத்துக்கு ஃபோன் அடிக்கணும். மேடத்துக்கு ஃபோன் அடித்து இந்த பணத்தை என்ன பண்ணோம், வேறு எங்கேயும் சும்மா லோக்கலில் மாற்றிட்டு வந்துடவா, இல்லை ப்ரூஃபு கொடுத்து, இதெல்லாம் ப்ரூஃபு பக்காவாக நான் போகும்போது எப்படி ஊருக்கு பணம் அனுப்புறதுன்னா அங்கே டேப் டேப்பாக இருக்கும் ஃப்ரண்ட்லேயே, நாமளாக அடிக்கணும். இந்தியன் மணி ஆயிரம் ரியாலு அனுப்பணும் அப்படின்டா நமக்கு ஒரு டோக்கன் வரும். அந்த டோக்கனை கொண்டு போனோம்னா அவன் அடிச்சுட்டு உடனே கொடுத்துருவான். ஊருக்கு போய் வெளியில் வந்த வேகத்துக்கு பணம் வீட்டுக்கு போயிடும். அந்த க பேங்கை விட்டு வெளில வரும்போதே வே போயிடும். அதே சிஸ்டத்தில் இப்போ என்ன பணம் எவ்வளோ மாத்திரை விற்கிறியா சேல் பண்ணுறியா ஃபஸ்ட்டு, அடுத்தது எந்த நாட்டு பணம் கொடுக்குற, எந்த நாட்டு பணம் வேணும், அது எல்லாம் வச்சு அடித்தவொன்னே நம்மளுக்கு நான் என் இக்காமா நம்பரில் எல்லாமே என்னது வந்து ஒரு பேப்பர் ஒன்று வருது பில்லு மாதிரி. அந்த நம்பரை கூப்பிட்றான், போய் மாற்றிட்டு உனக்கு பணம் அனுப்ப முடியாது, இருந்தாலும் செக் பண்ணுறேன், உனக்கு உனக்குன்னு ஒரு வேல்யூஷன் இருக்கும், அது இருக்கான்னு பார்ப்போன்னு பார்த்தா நீ நிறையா பணம் அனுப்பியிருக்கேன்னு சொல்லி இது பண்ணிட்டான். ஓகே, மேடத்துக்கு நான் ஃபோன் அடித்து கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. நண்பா என்ன பண்ணுறீங்க? குளிச்சு கிழிச்சிட்டு சாப்பிட்டுட்டு கஃபீலுக்கு காலையிலே காஃபிலாம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேடத்துக்கு அந்த பணம் மாற்ற போய் பணம் மாற்றவே முடியல, வந்துட்டேன். வெளியில் போய் மாத்திரம் தான் மாற்றலாம், மேடம் வந்துரு நான் அப்புறமா மாற்றுறேன். ஏன்னா அது ப்ரூஃபு கொடுத்து மாற்றுற இடம், கொஞ்சம் ரேட்டு நல்லாயிருக்கும். அதனால் அங்கே போனாங்க. அப்புறம் மேடமே மாற்றிக்கிறேன்ட்டாங்களா. ஜாமான் கஃபீலுக்கு அந்த கொய்யா பழம், திருப்பி அதே பழங்கள், மேடத்துக்கு காய்கறி. அமெரிக்கா அதாவது அந்த பர்கர்லேயே நம்ம பண்ணல ஒரு இலை, அதுக்கு பேர் இங்கே கஸ்ஸும்பாங்க. நம்ம ஊரில் என்ன பேருன்னு எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டதும் கிடையாது நண்பா. அது ஒரு பால் மாதிரி சின்னதாக இருக்குது, ஒரு கை அளவுக்கு, முப்பத்தி ரெண்டு ரியாலு அமெரிக்காவில். பார்த்தேன், முப்பத்தி ரெண்டு ரியாலுக்கு என்னடான்னா லோக்கல் ஐட்டம் பால் மாதிரி ஒன்று உருண்டையாக இருக்கும், அதுலேயே சின்னது. காட்டலான்னு பார்த்தா அங்கே நிறைய பகல் டயத்தில் இப்போ போனதுனால கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சா, இது பண்ண முடியல. லாஸ்ட்டில் வந்துட்டேன். லாஸ்ட்டில் ஒரு ப அஞ்சு ரியாலுக்கு என்னமோ வாங்கிட்டேன். முப்பத்தி ரெண்டு ரியாலு அமெரிக்கா எங்கே, சாதா பொருள் நாலு ரியாலுக்கு எங்கே வாங்கிட்டு வந்துட்டேன். மேடத்துக்கு ஃபோன் அடிச்சு கேட்டேன், மேடம் நீ சொன்ன பா இது முப்பத்தி ரெண்டு ரியால்னோன்னா, ஆ முப்பத்தி ரெண்டு ரியால்லாம் வேணாம், இதை வாங்கிட்டு வா, சாதா வாங்கிட்டு வானாங்க. சாதா இல்லைன்னா நீட்ட நீட்டமாக இலை ஒரு கோஸ் மாதிரி விரிஞ்ச மாதிரி ஒரு இலை இருக்கும், அதுலேயே அந்த பர்கர் வைக்கிற இலையே. அதில் வாங்கியாச்சு, மேலே கொடுத்துட்டு வரேன். மேடம் இங்கேயே ஊருக்கு போகிறாங்க, எந்த ஊர் என்னன்னு தெரில, கேட்கணுன்ட்டா அதையும் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். காலைல பேசின வேடியால் எனக்கு ஞாபகம் இல்லை, இருந்தாலும் திருப்பி சொல்கிறேன். ஓகே பார்ப்போம், இன்றைக்கி போகிறாங்களா இல்லை நாளைக்கு போகிறாங்களா என்னன்னு தெரியாது, தெரில நண்பா. சாயந்தரத்தில் மேடம் வந்தால் விசாரித்து சொல்கிறேன். ஓகேங்களா, வெயிட் பண்ணுங்கள் நண்பா. ஏர்போர்ட்டு கிளம்பியாச்சு. மேடம் பணம்லாம் மாற்றிட்டு எல்லாம் பண்ணிட்டு மேடத்தோட இவ்வளோ நேரம் பேசிட்டு அப்படியே ஃப்ரீயாக வந்தேன். ஃப்ரெண்ட்ஸோடு அவங்க எல்லோரும் அவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக போகிறாங்க. மேடம் மேடம் ஃப்ரெண்ட்ஸு, மேடத்தோட கஃபீலோட தங்கச்சி கஃபீலோட தங்கச்சி அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. அவங்க எல்லோரும் போகிறாங்க. மேடத்தோட பேக்கு இந்த வண்டியில் வைக்கிறோம். மேடமும் இன்னொருத்தவங்களும் சேர்ந்து. எனக்கு ஒரு டவுட்டு, இவங்கெல்லாம் இப்படி போகிறாங்களே வெயிட்டு ஏற்றிக்கிட்டு, எப்படி நமக்கு நாற்பது கிலோ நக்கிக்கிட்டு மெது மெதுவாக அங்கேயும் இங்கேயும் கொஞ்சமாக அளவோடு வச்சு கொண்டு போயிட்டுருக்கோம். இவங்கெல்லாம் கொண்டு போகிறாங்களா? பணம் என்ன கட்டுவாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்க? எனக்கு தெரியணும், டவுட்டாகவே இருக்குது. கஃபீல் இங்கேருந்து குவைத்துக்கு போனாலும் சரி, துபாய்க்கு போனாலும் சரி, வெயிட்டு அவ்வளோ எடுத்துகிட்டு போகிறாரு. நமக்கு நாற்பது கிலோவா கையில் ஏழு கிலோவான வெயிட்டை பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு போகிறோம். இவங்கெல்லாம் அள்ளி போடுறாங்க, எடுக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு போகிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வராங்க. எப்படி இது? மேடம் யூரோப்பில் புஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு போகிறாங்க. பிஓஎஸ் டிஓஎன், அதுக்கு பேர் என்ன? புஸ்தானா புஸ்தான் அப்படி தான் மேடம் சொல்கிறாங்க. புஸ்தான் அப்படின்னோடனே நான் என்னடா முத்தம் கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்களே, முத்தம் கொடுக்கணும் முத்தம் கொடுக்கணுங்கிற மாதிரி. புஸ்தான்னா இங்கே அரபுல பேர் அது. மேடம் தான் வந்துருச்சுன்னு சத்த நேரத்தில் பயந்துட்டேன். கேள டீக்கா ஓகே நண்பா, அது என்னன்னு சொல்லுங்கள். யூரோப் கண்ட்ரி ரெண்டாயிரத்தி நாற்பது ரியால் மாற்றி எல்லாம் கொண்டு வந்தாச்சு, பணம் வந்துருச்சு. பொட்டி ஏற்றிடுறேன். மேடம் ட்ரெஸ்ஸை போட்டு வராங்க. ஏழு மணிக்கு ஏர்போர்ட்டு. உடனே அங்கங்கே டிராஃபிக்கில் பூந்து ஒரு மாதிரி சிக்கி சிக்கி வந்தாச்சு. கண்டினியூ பண்ணுறோம், ஏர்போர்ட்டில் விட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள்.
பா ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு போகிறேன். ஐயோ ஏர்போர்ட் வந்தாலே எனக்கு ஃபீலிங் ஆகிடுங்க, ஊருக்கு போகிற ஆசை. எல்லா மக்களும் பாருங்கள், உமரா ஹஜ்ஜி முடிச்சுட்டு என்ன பஸ்ஸு ஃபுல்லாக அவ்வளோ பொட்டி அடிக்கிருக்கு பாருங்க கீழே. எல்லா பஸ்லேருந்தும் ஆள் இறங்கிட்டு தான் இருக்காங்க, அவ்வளோ பேர். அந்த அளவுக்கு அவ்வளோ பொட்டி, அந்த அளவுக்கு மக்கள் போயிட்டுருக்காங்க. உமரா மு ஹஜ்ஜி இந்த ஹஜ்ஜியை முடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க பாருங்க மக்களோ. அந்த அளவுக்கு பாருங்களேன், பஸ்ஸு ஃபுல்லாக ஆளுங்க தான் இறங்குறாங்க. அதுக்குன்னு சர்வீஸ்க்கு ஆளை போட்டு அந்த சைடு ரூட்டில் பஸ்ஸுக்கு வழி, அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஜங்ஷனு, அந்த கொட்டாய் மாதிரி தெரியுதுல, அது என்ன ஜங்ஷன்னா ரயில்வே ஜங்ஷன். ஃப்ளைட் அங்கே ஒன்று இறங்குது, கத்தார் ஃப்ளைட்டுன்னு நினைக்கிறேன். கத்தாரா? கத்தார் இல்லையா, வேறையா? ஏர்போர்ட்டை பார்த்தீங்களா? ஆசையாக இருக்கியா? ஷா ஓகே, நமக்கு அடுத்த வருஷம் இந்நேரம்லாம் ஊருக்கு போகிற மாதிரி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடி இருந்தானா கிளம்பிட வேண்டியதான். ஏர்போர்ட்டு வந்துட்டு போகும்போதெல்லாம் ஒரு ஃபீலிங் ஆகிடுது. என்ன பண்ண சொல்கிறீங்க? இப்போ இந்த ஏர்போர்ட்டு நம்ம ரோடு மேலே போகிறோம் தெரியுமா, இந்த ரோட்டுக்கு அடியில் தான் கீழே அந்த மீன், அங்கே நான் வீடியோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண இடத்துல மீனோட டேங்கு என்னது அக்கோ அக்கோரியமா, அக்கோரியம், மீன் அக்கோரியமா என்னமோ சொல்லுவாங்களே, அது பெரிய பெரிய
மீனோட டேங்கு ஒன்று இருக்குது. கடல் தண்ணியிலேருந்து அப்படியே கொண்டு வந்து கடல் மீனாக நிற்கிது எல்லாமே. அதில் மா நான் எத்தனை நிறைய வீடியோ காமிச்சிருக்கேன். உள்ளே போகிற மாதிரி இருக்கும் போதெல்லாம் நான் அதை வீடியோ எடுக்காமல் வரவே மாட்டேன். மக்களுக்கு அப்பப்போ பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க பார்க்கட்டுமேனு. இப்போ மேலே ட்ராப் ஒண்டி தானே பண்ணிட்டு வரேன். பிக்கப் பண்ணும்போது ஏர்போர்ட்டில் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த டைம் ஃப்ரீயாக இருந்தாலும் நான் உள்ளே போய் பார்க்க முடிஞ்சால் காட்டுறேன் நண்பா. செம்மையாக இருக்கியா, அப்படியே இருட்டாக போகிற மாதிரி. இருட்டாக தான் ஆக போகுது. ஏழு மணி ஏழு பதிமூணு ஆயிடுச்சு. இன்னும் வெளிச்சம் இருக்குது லேசாக. ஏழு பதிமூணு ஆகியும். ஓகே, நேராக பூனைக்கு சாப்பாடு வாங்க சொல்லியிருக்காங்க மேடம். நேராக அங்கே போய் பூனைக்கு சாப்பாடு வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம போய் ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போவேன். ஓகேங்களா? பூனைக்கு சாப்பாடு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே என்ன என்ன புது பேரில் ஏதோ வாங்கணுமா சரின்னு இருக்காங்க. நான் போயிட்டுருக்கேன். அங்கே நான் போய் வாங்கிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
நண்பா ஒம்பது மணிக்கு அந்த பூனைக்கு சாப்பாடு, சாரி ஏர்போர்ட்லேயே வந்தவொடனே வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன். எட்டரை எட்டரை மணியா ஏழு மணிக்கு தானே கொண்டு போய் விட்டோம். ஆமாம், ஏழு மணிக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பொண்ணு வண்டி கேட்டுச்சு. வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வச்சு கொடுத்தேன். வெளியில் போயிட்டு எப்போ ரிட்டர்ன் வந்துச்சு தெரில, சாவியை எடுத்துகிட்டு போயிடுச்சு. நான் ஒரு ஒம்பது மணிக்கு ரூமுக்கு வந்தேன். வெளியெல்லாம் நின்றுட்டு இங்கே நின்றுட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் எந்த டியூட்டியும் வரல. கஃபீல் கரெக்டாக சாப்பிட்டுட்டு அந்த கி இது ரூமில் போட்டால் வாடை அடிக்குமான்னு குப்பையில் போடுறதுக்கு போனால் கஃபீல் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு இன்னும் தூங்கலை. காலைல பிள்ளைக்கு வெளியில் கூட்டிகிட்டு போனோம், ரெட்சி மால்லாம் கூட்டிகிட்டு போனோம். பிள்ளை நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படி இப்படின்ட்டாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டிகிட்டு போயிடுறேன், ஒன்றும் கவலைப்படாத அப்படி இப்படின்னு. எந்திரிச்சேன். ரூமுக்கு அது வந்து தட்ட சொல்லு, நான் எந்திரிப்பேன், தூங்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னேன். ஓகே ஓகே அப்படின்னு மண்டையை ஆட்டிட்டு போயிட்டார். எந்திரிச்சுனா ரெடியெல்லாம் நிற்க மாட்டேன். உன் பிள்ளை எத்தனை மணிக்கு வரும், எத்தனை மணிக்கு வரும் இதெல்லாம் தெரியாது. நீ பத்து மணிங்கிற எட்டு மணிங்க வரவே வராதுங்க அப்படின்ட்டு இப்போ சொல்லிட்டேன். ரூமில் இருப்பேன், வந்து கதவை தட்ட சொல்லி எந்திரிச்சு வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பேன். பல்லு கூட விளக்க மாட்டேன், கையை விட்டு ஒரே துப்பு எச்ச தண்ணியை கொப்பளிச்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு தையை விட்டு போயிட்டார். அப்புறம் முடிஞ்சு டியூட்டி, இன்றைக்குள்ள டியூட்டி. மேடத்தெல்லாம் கொண்டு போய் விட்டாச்சு. மேடம் எத்தனை நாள் போகிறாங்க, என்ன ஒரு நாலஞ்சு நாள் போகிறாங்களா அஞ்சு நாள் போகிறாங்களான்னு தெரியல. யூரோப் கண்ட்ரி போகிறாங்கன்னு தெரியல. அங்கே ஒரு புது ஏரியா கேள்விப்படாத ஒரு ஊர் ஒன்று சொன்னாங்க. அந்த ஊரை அடித்து பார்த்தேன், வந்துச்சு. அதான் உங்கள்கிட்ட அந்த ஸ்பெல்லிங்கோட சொன்னேன். ஓகேங்களா நண்பா? ஓகே, பார்ப்போம். நாளைக்கு வேறு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஏன் தெரியுமா, எல்லா டிரைவரும் ஸ்கூலுக்கு போகும்போது ரெடியாக நிற்பாங்க. மிலிட்ரி முடிக்கும் ஏழரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி வண்டி இங்கே நிற்கணும். நமக்கு அவங்க பன்னெண்டு மணிக்கு மேலே டியூட்டி கூப்பிட மாட்டாங்க. நம்ம அப்படி இல்லை, நைட்டு பன்னெண்டு மணிக்கும் கூப்பிடுவாங்க, ஒரு மணிக்கும் கூப்பிடுவாங்க, மூணு மணிக்கும் கூப்பிடுவாங்க. பொண்ணு ஃபோன் அடிக்கும், இது அடிக்கும், மாற்றி மாற்றி இருக்குமா. நைன் அவங்கள்ட்ட கோபம்லாம் பட்டதில்ல, போயிட்டே இருப்பேன். வேலை சொன்னால் போயிடுவேன், எந்த வேலையாக இருந்தானா. அதனால நான் பகலில் தூங்குவேன். நீங்கள் தட்டினா ரெண்டு நிமிஷத்தில் நான் வந்துடுவேன். பேண்ட்டு சட்டையை மாட்டிட்டு அப்படியே ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு பல்லு கூட சில நேரத்தில் ஃபோன் அடிச்சிருங்க. அது வரத்துக்கு முன்னாடியே நான் பல்லெல்லாம் விளக்கிட்டு க்ளீனாகி வண்டி கிட்டே வந்துடுவேன். அது கீழே வந்து சில நேரத்தில் தட்டுங்க, ஃபோன் அடிக்காமல் மறந்துட்டு. அந்த டைம் உடனே வண்டியை திறந்து விடுவேன், மாட்டிக்கிட்டு அப்படியே வந்து இறக்கி விட்டு வர்றது தான் வேலை. அதனால் எனக்கு அந்த வேலையில் ஒரு டென்ஷனும் கிடையாது. நம்ம வந்து வெயிட்டிங்லாம் நிற்க முடியாது. பகலில் அப்போ பன்னெண்டு மணிக்கு வேலை, காலைல ஏழரை மணிக்கு எந்திரிச்சு நிற்கணுமா, பன்னெண்டு மணிக்கு மேலே ஃபோன் அடித்தா எடுக்கக்கூடாது டிரைவர். அப்படி தான் இங்கே இருப்பாங்க எல்லாரும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும் நண்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நாளைக்கு சந்திப்போம்.